Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, KD serial ஃபேன்ஸுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ். என்ன நியூஸ்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க, ஆஃப் அன் அவர் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ KD வந்து இன்னும் பார்த்தா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எக்ஸ்பெக்டும் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆஃப் அன் ஹவருங்கிறது அதில் பாதி கம்மியாக தான் வருது அந்த சீன்ஸ் எல்லாம். ஸோ அவ்வளோவா பார்க்க முடியல. ஸோ எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ KD வந்து 1 hour special episodes போட்டுட்ருக்காங்க. ஸோ 9 to 10 வரைக்கும் 1 hour special episodes. So எல்லாம் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. ஸோ நாளையிலேருந்து KD 1 hour எபிசோட்ஸாக போட போகிறாங்க 9 to 10 PMக்கு. ஸோ இந்த 1 hour special எபிசோட்ஸில் சீன்ஸில் எப்படி கொண்டு வர போகிறாங்க, எப்படியெல்லாம் எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தான் வந்து ரேஷ்மாவுக்கு வந்து கல்யாணம் நாள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கோசம் இன்றைக்கி KD serial special எபிசோடில் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ரேஷ்மாவுக்கு கல்யாண நாள் இல்லையா, ஸோ அதனால் மண்டபத்தில் எடுத்து பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ என்ன மண்டபத்துக்குள்ளே இருக்குது, ஒருவேளை கல்யாணத்துக்கு எதாவது போகிறாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த வாட்டி கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க போல இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வாட்டி கூட பண்ணதில்லை. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைமாக பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி நடக்க போகுது, என்னெல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங்கில் பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து ஹாப்பியாக இருக்கீங்க 1 hour எபிசோட்ஸில், ஸோ யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.